விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஜோ பைடன் ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்காரு. உங்களுக்கு தெரியும், அவருடைய உடல் ஆரோக்கியம் காரணமாக அதை கருத்தில் கொண்டு அவர் வந்து எலெக்ஷன்ல இருந்து விலக சொன்னாங்க. அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டது. அவருக்கு ஆதரவாக டொனால்ட் ட்ரம்ப் எல்லாம் கூட பேசியிருந்தாரு. சரி, ஓகே, இப்ப அந்த விஷயத்தை விட்டுடலாம். ஜோ பைடனுடைய மகன் தொடர்பான ஒரு செய்தி கிடைத்திருக்கு. அதாவது ஹண்டர் பைடன் இருக்கார்ல, அவர் வந்து வரி ஏய்ப்பு வழக்கு தொடர்பான விசாரணையில குற்றம் செய்ததாக அவர் ஒப்புக்கொண்டிருக்காரு. ஏற்கனவே இந்த கை துப்பாக்கி வைத்திருந்தது, அது மாத்திரம் இல்லாமல் போதை மருந்துகள் வைத்திருந்தது அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள் வந்து அவர் மேல சுமத்தப்பட்டிருந்தது. இப்போ அதிலிருந்து ஒவ்வொன்றாக ஒப்புக்கொண்டிருக்கிறார் ஹண்டர் பைடன். முதல் கட்டமாக வரி ஏய்ப்பு செய்து கொண்டதாக ஒப்புக்கொண்டிருக்காரு. உண்மையை சொல்லப்போனா இது அவர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் மற்றும் ஜோ பைடனுக்கு வந்து மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஐம்பத்தி நான்கு வயதான ஹண்டர் பைடன் வந்து கடந்த பத்து ஆண்டுகள்ல சுமார் ஒன்று தசம் நான்கு மில்லியன் டாலர்கள் வரி ஏய்ப்பு செய்திருப்பதாக அந்த குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்காரு. அந்த குற்றத்தை ஒப்புக்கொண்டால் சிறை தண்டனையிலிருந்து தப்பிக்கின்ற சூழல் உருவாகலாம் என்பதனால் தான் ஹண்டர் பைடன் இவ்வாறு செய்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க மாவட்ட நீதிபதியான மார்க் ஸ்காசி இந்த வழக்கில் டிசம்பர் பதினாறாம் தேதி தீர்ப்பு அறிவிக்கப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காரு. ஹண்டர் பைடனுக்கு அதிகபட்சமாக பதினேழு ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ஒரு மில்லியனுக்கும் அதிகமாக அபராதம் விதிக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாருங்க, ஜனாதிபதியின் மகனாகவே இருந்தாலும் சட்டம் தன் கடமையை செய்து கொண்டே இருக்கிறது. இது இப்படி இருக்கும்போது உலகம் முழுவதும் இந்த செல்போன் பயன்பாடு அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. நாங்கெல்லாம் சின்ன வயசுல பொரியல் இல்லைன்னா தான் சாப்பிட மாட்டோம். இப்ப இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் போன் இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயமாக மாறிவிட்டது இந்த போன். உலகம் முழுவதும் செல்போன் பயன்பாடு அதிகரித்து வரும்போது இந்த செல்போன்ல இருந்து வெளியாகின்ற கதிர்வீச்சால மனிதர்களுக்கு பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி பேசப்படுகிறது. மூளை புற்றுநோய் தாக்கும் என்ற அச்சமும் வந்து நிலவி கொண்டு வருகிறது. இது தொடர்பாக உலக சுகாதார அமைப்பு மற்றும் சர்வதேச சுகாதார அமைப்புகள் செல்போன் பயன்பாட்டுக்கும் பல்வேறு உடல் உபாதைகளுக்கும் சம்பந்தம் இருப்பதற்கான உறுதியான ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வந்தாங்க. இருந்தாலும் கூட இது தொடர்பான ஒரு அச்சம் வந்து மக்கள் மத்தியிலே இருந்துச்சு. உங்களுக்கு தெரியும், இந்த சாமி டூ படத்துல கூட சொல்லிட்டு போவாரு, ஆட்டுக்கு பக்கத்துல போனை வைக்காதீங்க, ஆட்டுக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி இந்த மூளை தொடர்பான சந்தேகங்களுமே மக்கள் மத்தியில இருந்து வந்த நிலையில உலக சுகாதார அமைப்பு இது ஒரு சீரியஸ் விஷயமா எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்திருக்காங்க. புற்றுநோய்க்கும், அதாவது மூளை புற்றுநோய்க்கும் செல்போன் பயன்பாட்டுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி ஆய்வு நடத்திருக்காங்க. பத்து நாடுகளை சேர்ந்த பதினோரு ஆய்வாளர்கள் இதுல பங்கேற்றிருக்காங்க. ஆஸ்திரேலிய அரசினுடைய கதிரியக்க பாதுகாப்பு குழுவும் இதுல பங்கேற்றிருக்காங்க. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை நடத்தப்பட்ட இந்த அறுபத்தி மூன்று ஆய்வு முடிவுகளும் இந்த ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பத்து ஆண்டுகளுக்கு மேலாக செல்போன் பயன்படுத்தி வருபவர்களுக்கு கூட இது பொருந்துமாம். ஆக செல்போன் பயன்படுத்துவது அதிகரித்திருக்கிறது, ஆனால் அதற்கேற்றாற்போல் மூளை புற்றுநோய் பாதிப்பு அதிகரிக்கவில்லை. ஆகவே இது இரண்டுக்கும் சம்பந்தம் இல்லை என்பது போலதான் இந்த ஆய்வு முடிவு வெளியாக இருக்கிறது. ஆக பயமில்லாமல் பயன்படுத்துங்க. செல்போனை தலானிக்கு கீழே வச்சுட்டு தூங்குங்க. அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க.